சம்பவம் நடந்தப்போ சிசிடிவியை ஆஃப் பண்ண சொன்ன அந்த சார் யார் அப்படின்னு மற்றும் ஒரு மர்மம் தற்போது வெடித்திருக்கிறது. அதாவது கோடநாடு கொலை கொள்ளை தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு இன்றும் விடை தெரியாமல் மர்மமாகவே இருக்கு. இந்த நிலையில இன்று சட்டப்பேரவையில எதிர்க்கட்சியினர், அதாவது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் யார் அந்த சார் அப்படின்னு அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய வழக்கை முன்வைத்து தொடர்ந்து யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வியை எழுப்பி வருகிறார்கள். இதற்கு முன்னதாக போராட்டங்கள், பதாகைகள் உள்ளிட்ட பல்வேறு முறைகளில் யார் அந்த சார் அப்படின்ற இரண்டாவது நபர் யார் அப்படின்னு தீவிரமான விசாரணை நடத்த வேண்டும் அப்படின்னு வலுவாக தங்களுடைய எதிர்ப்புகளையும் விமர்சனத்தையும் முன் வச்சிட்டு இருக்காங்க. தமிழகம் முழுக்க யார் அந்த சார் அப்படிங்கிற போஸ்டர் மற்றும் பல்வேறு போராட்டங்களையும் முன்னெடுத்தனர். அது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு அப்படி ஒரு சார் இருக்கிறார், அவரை கைது செய்ய வேண்டும், தீவிரமாக விசாரணை நடத்தப்பட வேண்டும், பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை எதிர்க்கட்சியினர் தொடர்ந்து முன்வைத்து வருகிறார்கள். இன்று சட்டப்பேரவையிலும் அதுதான் நடந்தது. இந்த நிலையில கொடநாடு சிசிடிவியை ஆஃப் பண்ண சொன்ன அந்த சார் யாருன்னு முத கேளுங்க அப்படின்னு marudhu alaguraj ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. இது தற்போது மிக பெரும் சர்ச்சையாகி இருக்கிறது, பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இன்றைக்கு சட்டப்பேரவையில் ஆளுநர் வந்தது, அதன் பிறகு அவர் வெளியேறியது, எதிர்க்கட்சியினர் சலசலப்பு, அதோடு எதிர்க்கட்சியினர் யார் இந்த சார் அப்படிங்கிற வாக்கியம் பொறிக்கப்பட்ட பேட்ச்களை சட்டையில் அணிந்து வந்தது, பதாகைகளோடு சட்டப்பேரவையிலிருந்து வெளியேறியதுன்னு இன்று காலையிலேயே தமிழக அரசியல் பரபரப்பாகத்தான் இருந்தது. இந்த நிலையில தான் ஓபிஎஸ்னுடைய ஆதரவாளராக கருதப்படக்கூடியவர், எழுத்தாளர், பத்திரிகையாளர் அப்படின்னு பல்வேறு முகங்களை கொண்ட marudhu alaguraj தன்னுடைய சமூக வலைத்தளம்ல கொடநாடு சிசிடிவி ஆஃப் பண்ண சொன்ன அந்த சார் யாருங்கிறதையும் கேளுங்கப்பா அப்படின்னு ஒரு அதிர்வலைகளை கிளப்பி இருக்கிறார். இவர் இதற்கு முன்னதாக அதிமுக செய்தி தொடர்பாளராகவும் நமது எம்ஜிஆர் மற்றும் நமது அம்மா இதழ்களுடைய ஆசிரியராகவும் பொறுப்பு வகித்தவர். ஓபிஎஸ் எடப்பாடி இடையே ஏற்பட்ட மோதல்ல அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட marudhu alaguraj தற்போது ஓபிஎஸ் ஆதரவாளராக இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இது பற்றி அவர் தனியார் ஊடகம் ஒன்றிற்கு பேட்டி அளிக்கையில், இது பற்றி நீங்கள் ஏன் அப்போதே கேள்வி எழுப்பவில்லை, இது தொடர்பாக அப்போதே ஏன் தன்னுடைய கருத்துக்களை தெரிவிக்கவில்லை, சிசிடிவி ஆஃப் பண்ண சொன்ன சார் யாருன்னு இப்ப கேக்குறீங்க, ஏன் அப்ப கேட்கல அப்படின்னு கேட்கப்பட்டதற்கு கோடநாடு அப்படிங்கிற வார்த்தையையே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு எனக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக நமது அம்மா இதழிலோ அல்லது பொது இடங்களிலோ அந்த வார்த்தையே நான் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு எனக்கு மேலிடத்திலிருந்து அப்போது உத்தரவு விடப்பட்டிருந்தது. அதனால் தான் அப்போது என்னால் பேச முடியவில்லை. ஆனால் தொடர்ந்து கட்சிக்கு உள்ளேயே நான் தொடர்ந்து தொடர்பான கேள்விகளை எழுப்பியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
கொடநாடு வழக்கை பொறுத்தவரை 5 வருடங்களுக்கு மேலாகியும் இன்னமும் அது தொடர்பான குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. தொடர்ந்து மர்மமாகவே இருக்கிறது. ஜெயலலிதா அவர்களுடைய இறப்பு அது நடந்து சில மாதங்களிலேயே அவருடைய ஓட்டுநர் கனகவேல், அவருடைய உறவினர் இப்படின்னு அடுத்தடுத்து பல மரணங்கள், பல கொலைகள் நிகழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. அது விபத்து அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட கொலை அப்படிங்கிறது தான் எல்லோராலும் சொல்லப்படக்கூடிய விஷயமாக இருக்கு. ஜெயலலிதா அவர்கள் மறைந்து சில மாதங்களிலேயே அந்த எஸ்டேட்டில் கொள்ளை நடந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அந்த கொள்ளையில் என்ன திருடப்பட்டிருந்தது அப்படின்ற ஸ்டேட்மெண்ட், அதாவது அதை பற்றிய காவல்துறையினுடைய விளக்கமும் முன்னுக்கு பின் முரணாக இருந்தது. அதை தொடர்ந்து ஏற்பட்ட கொள்ளை கொலை சம்பவங்கள் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. கரெக்டா அந்த சமயத்துல மட்டும் சிசிடிவி கேமராக்கள் எப்படி வேலை செய்யாமல் இருந்தது, அந்த சமயத்தில் மட்டும் அங்கு பாதுகாப்பில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் எப்படி இல்லாமல் போனார்கள் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை உள்ளடக்கியதாக அந்த கோடநாடு மர்மம் நிற்கக்கூடிய சூழல்ல தற்போது அண்ணா பல்கலைக்கழக மாணவி தொடர்பாக எதிர்க்கட்சியினர் கேள்வி எழுப்ப நிலையில் எதிர்க்கட்சியினரை அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய வகையில் மருது அழகராஜனுடைய இந்த ஒரு பதிவு மீண்டும் கொடநாடு வழக்கை தூசி தட்டி இருக்கிறது. அது தொடர்பாக தற்போது சர்ச்சையும் வெடித்திருக்கிறது. தமிழக அரசியல்ல தொடர்ந்து பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. தொடர்ந்து இதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம்.